ஃபிஃப்த்து படிக்கும்போது எங்கள் அம்மா என்ன சூப்பர் சிங்கர் கூப்பிட்டு போனாங்க.
ஓ.
ஸோ அங்கே வந்து சூப்பர் சிங்கரில் போய் பாட்டு பாடினேன். வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல ஒரு பாட்டு வரும்ல, ஊதா கலர், அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் பாடுறேன்.
ஊதா.
பாடினா என்னன்னா, டைரி மில்க்கு கொடுத்தா நீங்கள் பாஸ், அடுத்த லெவலு.
ஓகே.
லாலிபப்பு கொடுத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ லாலிபப் வாங்கிட்டு வந்துட்டேன். தொண்டை ஒரு மாதிரி அப்படி அழுவெல்லாம் வந்து தொண்டெல்லாம் கட்டி அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் ஃபீல் பண்ணேன். ரெண்டு வாட்டி போனேன். ஃபஸ்ட்டு நீலாங்கரை பக்கத்தில் ஒரு ஆடிஷன் வச்சாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ ஒரு மாலில் வச்சாங்க, மறந்துட்டேன். ஸோ இது ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு என் அம்மா கூட தான் வருவாங்க. என் கூட வந்துட்டு அப்படியே நின்றுட்டு அதெல்லாம் ஜாலியாக இருக்கும். அழுதுட்டு வெளியே வருவேன். சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் ஜாலியாக ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அது முடிஞ்சு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துலாம் வரும்போது ஃபிஃப்த் நான் வந்து ஒரு பாட்டு கிளாஸ் போகிறேன். அந்த மிஸ் எனக்கு ரெண்டு பாட்டு கிளாஸ் எடுத்தாங்க. ஆக்சுவலாக மூணு பேர். ஆஃப்ரோட டேடி வந்து இப்போ எடுத்தார் ஒரு சமீபத்தில். அது மாதிரி ரெண்டு பேர் எடுத்தாங்க. அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலி ஆகிட்டாங்க. நாங்களும் வீடு காலி பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக அந்த இன்னொரு மிஸ் எடுத்தாங்க. அப்போ தான் இது தோணுது, ரேப்லாம் ஏதோ இருக்குது, HipHop Tamizha அண்ணாலாம் அப்போ தான் வந்துட்டு இருக்காரு. சரி ஓகே, இதுக்கு என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மா சும்மா பண்ணோம். அதுக்கப்புறம் ஓகே இதில் ஏதோ லைஃப் இருக்குன்ட்டு எனக்கு ஆஃப்ரோ அண்ணா தான் கூப்பிட்டு, இதில் ஒரு உனக்கு வாழ்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நீ இதிலேருந்து எடுக்கலாம், உன் லைஃபே இது மாற்றும் அப்படின்னாரு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.